A I எனப்படும் செயற்கை நுண்ணறிவு வழங்கும் தகவல்கள் பயனுள்ளதாக உள்ளதா என்பது குறித்து நாமக்கல் பகுதி மக்கள் தெரிவித்த கருத்துக்களை பார்க்கலாம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் தான் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ பார்த்தீங்கன்னா மோஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு எக்ஸாம் ஸ்டடீஸ்க்காக தான் அது மோஸ்ட்டாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். எந்த மாதிரி யூஸ் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள்ஸ் இப்போ யூபிஎஸ்சி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கொஷின்ஸ் கேட்டிருப்பாங்க. யூபிஎஸ்சி மெயின்ஸாக இருக்கட்டும், அதில் கேள்விகள்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி ஆன்சர் எழுதணும், என்னென்ன எழுதணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு அந்த ஏஐ வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக கொடுக்குது. எப்படி கொடுக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு பாயிண்ட் வைஸ் மாதிரி எடுத்து கொடுக்குது. ஒரு கோச்சிங் இன்ஸ்டியூட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆன்சர் வந்து இப்படி எழுதுங்க, அப்படி எழுதுங்க, எப்படி ஒரு ஸ்ட்ரக்சர்டாக எழுதணும் அப்படின்னு சொல்லுவாங்களோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஸ்ட்ரக்சரைஸ் கொடுக்குது. ஸோ அது எனக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது.
இப்போ சோசியல் மீடியா வந்து டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கை ஃபுல்லாக ரூல் பண்ண போகுது, சோசியல் மீடியாஸ் தான் இனிமேல் எல்லாமே அப்படின்னு சொன்னப்போ அப்போ இருந்தால் யாருமே நம்பலை. அதே மாதிரி தான் நம்ம பட்டன் ஃபோன் யூஸ் பண்ணிட்டு இருந்தப்போ டச் ஃபோன் பற்றி பேசும்போது யாரும் நம்பலை. ஆனால் இன்றைக்கி அது எல்லாமே சாத்தியமாக இருக்குது. அப்படிங்கும்போது இன்றைக்கி ஏஐ பற்றி பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஏஐ வந்து இன்னும் ஒரு அஞ்சாறு வருஷம் கழித்து ஃபுல்லாக எல்லா ஃபீல்டுலேயுமே ரூல் பண்ண போகுது அப்படின்ற விஷயத்த இப்போ யாரும் வந்து ஏற்றுக்கல அப்படின்னாலும் அதுதான் நிதர்சனமான உண்மை.
மாணவர்களுக்கும் உண்மையிலுமே இது நல்லா யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். அது என்னென்னா, இப்போ வந்து நம்ம ஸ்டடியில் கூட நம்ம படிக்கும்போது நம்மளுக்கு ஏதோ ஒரு நம்ம கொஸ்டின் நம்ம வந்து கேட் கேட்டோம்னா கூட அதுக்கான ஆன்சர் விளக்கம் அது வந்து கரெக்டாக நம்ம எப்படி உச்சரிக்கலாம், எப்படி பண்ணணுன்றது அது எல்லாமே பண்ணி கொடுக்கும். உண்மையிலே ஃப்யூச்சரில் ஏஐ வந்து நல்ல ஒரு இதுதான் நான் எதிர்பார்க்குறேன்.
ஏஐ வழியாக கிடைக்கக்கூடிய தகவல்கள் பயனுள்ளதாக இருக்கிறதா என நாமக்கல் மாவட்ட மக்கள் அளித்த பதிலை பார்த்தோம்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.